அன்னை தமிழுக்கும் அவ் கூடி இருக்கும் உறவுகளுக்கும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஒரு சிறந்த மாற்றத்திற்கான உங்கள் அனைவருக்கும் அடிதழி நிற்கும் உள்ளது அப்படின்னு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வலுவ பெரும்பான்னா நமக்கு போதிச்சு போயிருக்காரு அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு பல பேருக்கு கேள்வி இருக்கும் அதாவது தன் தாய் தன் பெற்ற பிள்ளைகளுக்கு எப்படி அதே போன்று நம்மளுடைய நாட்டு மக்களுக்கு என்ன தேவை என்பதை நன்கு உணர்ந்து ஒரு ஆட்சியை ஐந்தாண்டுக்கு ஒரு முறை ஒரு நல்ல ஆட்சி அமைஞ்சிடும் நல்ல ஆட்சி அமைஞ்சிடும் நாமளும் ஒவ்வொரு முறையும் வாக்கு செலுத்துறோம் ஆனா உண்மையாகவே ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கா அப்படின்னா இல்லை அப்படிங்கறத நம்ம எல்லாரும் பல பேர் மாற்றம்மாற்றம் வராங்க கால் பிடிப்பாருல்லாம் சொன்னாங்க இன்னைக்கு அவரே போல யார் ஆளுநர்களை கால் பிடித்திருக்க வேண்டிய அவசியமும் நிலையும் இருக்குது அப்படிங்கிறத அண்ணன் சொன்னார் அந்த மாதிரி கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் மக்களுடைய நம்பிக்கையை இருக்காங்களோ அதே தேசிய கட்சி கூட தான் எங்களுக்கு கூடிய திமுக இருக்குது கூட்டணியில இருக்கு அப்ப இவர்களுக்கும் அவர்களுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்ல நாம அதை போய் தெளிவு را